ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். லலிதா சகஸ்ரநாமம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அறுநூற்றி நாற்பதாவது நாமாவளி வாகதீஸ்வரி.
விஶ்வகர்பா ஸ்வர்ணகர்பா வரதா வாகதீஸ்வரி.
வாக்கு அப்படின்னா பொதுவாக நமக்கெல்லாம் என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா சொல்லு. ஈஸ்வரி அப்படின்னா அதை அடக்கி ஆள்றவ அப்படின்னு அர்த்தம். வாகதீஸ்வரி வாக்கிற்கு தலைமையாக இருக்கக்கூடியவள். இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதை நான்கு விதமாக புரிஞ்சுக்கலாம். லலிதா சகஸ்ரநாமத்துக்கு ஒரு சிறு ஒரு சும்மா அப்படி தொட்டு பார்த்துன்னு போகிறோம், இதெல்லாம் முழு வியாக்கியானம்னு சொல்ல முடியாது நம்ம. அந்த வகையில் ஒரு நாலு விதமாக இதுக்கு வியாக்கியானம் இருக்குது. முதல்ல என்னென்னா, சில குழந்தைகள் வந்து பிறக்கும்போதே பேச்சு வராது. அந்த மாதிரி பேச்சு வராத பிரச்சனை இருக்கிறவா அந்த பேச்சை வரவழைக்கிறதுக்கு கும்பிட்ட சாமி அதான் வாகதீஸ்வரின்னு பேர். இது ஒரு விதம். ரெண்டாவது என்னென்னா, சில பேர் பழைய காலத்தில், அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தன்னுடைய செல்வாக்கு அப்படின்னா நம்ம என்ன செல்வாக்குன்னா நம்ம சொன்னால் சொன்னதாக அவள் கேட்கணும், அது நடக்கணும். அதை மாதிரி தன்னுடைய செல்வாக்கை அதிகரிக்கக்கூடிய பண்புக்கு வழிபட்ட தேவதை இந்த வாகதீஸ்வரி. இங்கே என்ன அப்படின்னா, ராஜாலாம் வந்து இந்த வாகதீஸ்வரியை ராஜாவுக்குன்னு தனியாக கோயில் இருக்குது, சத்திரியர்களுக்குன்னு. அவள் ஒவ்வொரு ராஜாவும் பிரத்யேகமாக சாமி கும்பிடுவா. அவள் கும்பிட்ற சாமியை அடுத்தவா வந்து பார்க்கறதுக்கு அனுமதி இல்லை. ராஜா ஒண்டி தான் பார்க்கலாம், அவள் வம்சத்தில் உள்ளவா பார்க்கலாம். அந்த மாதிரியெல்லாம் வழிபாட்டு முறைகள்லாம் இருந்திருக்கு. அதில் ஒரு தேவதை என்ன அப்படின்னா வாகதீஸ்வரி. அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, அது மக்கள் மத்தியில் ராஜாவுக்கு செல்வாக்கு. அவன் சொன்னால் எந்த ஒன்றையும் செய்வான். அது எப்படி செய்ய முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு போர் வீரன் ஒரு அரசனுக்காக தன் உயிரை பரித்தியாகம் பண்ணுறான் அப்படின்னா எந்த அளவுக்கு அவன் சொல்கிறபடி அவன் நடக்கணும் இந்த ராஜா. அப்படி அப்படி உள்ளவா வழிபாடு பண்ணுற ஒரு சுவாமி வாகதீஸ்வரி. இதெல்லாம் வழக்கத்தில் இருக்குது. அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் இருக்குது. வாகதீஸ்வரி அப்படின்னா என்னென்னா, நம்ம மந்திரங்கள்லாம் வச்சு சோடசாட்சரியெல்லாம் ஜபம்லாம் பண்ணுறோமோ இல்லையோ, அப்படி ஜபம் பண்ணும்போது இறைவியினுடைய குரல் நம்ம காதுக்கு கேட்கும், நமக்கு புரிகிற மாதிரி நமக்கு மாத்திரம் கேட்கும். யார் உபாசனை பண்ணுறாளோ அவளுக்கு கேட்கும், மற்றவாளுக்கு கேட்காது. அந்த மாதிரி ஒருவருக்கு மட்டுமே கேட்கின்ற சொல், அதுக்கு அந்த அந்த சொல் வாக்கை அருளக்கூடிய சக்திக்கு வாகதீஸ்வரின்னு பேர். இப்போ உதாரணமாக சொல்கிறேன் பாருங்க, யக்ஷின்னு ஒரு தேவதை, அதில் பல வகை இருக்குது. தாம்பூல யக்ஷி, தீப யக்ஷி, கர்ண யக்ஷி, அஞ்சன யக்ஷி, அந்த மாதிரிலாம் நிறைய யக்ஷி இருக்குது. அதில் ஒரு யக்ஷி என்ன பண்ணோம்னா கரெக்டாக காதில் வந்து நம்மளுடைய தகவலை சொல்லும், இந்த விஷயம் இப்படி நடக்க போகிறது அப்படின்னு. ஒரு உதாரணம் பாருங்கள், நம்ம ரோட்டில் நடந்து போயிட்டே இருக்கோம். இந்த யக்ஷி வந்து எதுக்க வர்றவனுடைய பேரை சொல்லும், இந்த காரியத்துக்காக அவன் போயின்னு இருக்கான்னு சொல்லும். நம்ம காதில் விழும். அவரை கூப்பிட்டு கேட்டால் உண்மையாகவே அங்கே தான் போயிட்டு இருப்பார், அந்த காரியத்தெல்லாம் வச்சுட்டு போயிட்டு இருப்பாள். அந்த மாதிரி ஜோசியம் சொல்கிறதுக்குன்னு ஒரு தனி இனம் இருந்திருக்கு. அந்த இனத்துக்கிட்ட எல்லாரும் போய் அருள்வாக்கு கேட்பா. அவள் எந்த ஒரு தொழிலை தொடங்கணுமோ, கல்யாணம் பண்ணணும், கர்மா பண்ணணும், எதுவாக இருந்தாலும் அந்த ஜோசியர்கள்ட்ட கேட்குற வழக்கம் இருந்திருக்கு. அவர்கள் வழிபாடு செய்த அந்த தேவதைக்கு வாகதீஸ்வரின்னு பேர். இந்த எல்லா சொல்லையும் சேர்த்து தான் வாகதீஸ்வரின்னு சொல்லுவோம். கவிஞர்கள் இந்த தேவதையை வழிபாடு செய்திருக்கார். வாகர்த்தா விவசம்பிருக்தோ வாகர்த்த பிரதிபத்தையே ஜெகத பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரம். வாகர்த்த பிரதிபத்தையேன்னு சொல்லுவான். சொல்லும் பொருளும். எனக்கு நான் ஒரு கவிதையை சொல்ல போகிறேன், ஒரு காவியம் சொல்ல போகிறேன், எனக்கு நல்ல சொற்களையும் நல்ல பொருள்களையும் என் மனதிலே தோன்றும்படி செய்து அதை கவிதையாக்கி தான்னு கேட்கக்கூடிய பண்பு. அப்போது இந்த வாகதீஸ்வரிங்கிறவ சரஸ்வதியினுடைய அம்சமாக இருந்து வாக்கு சொல்லக்கூடியவர். இந்த நாமாவளியை நாம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க, வாகதீஸ்வரி நமஹா வாகதீஸ்வரி நமஹான்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு அதுக்குண்டான பீஜம் மந்திரம் எல்லாமே தனித்தனியாக இருக்குது. அபிராமி அந்தாதி ஒரு மிகப்பெரிய, எப்படி வந்து ஒரு பெரிய நூறு பாட்டுக்குள்ளே எப்படி எல்லா விஷயமும் இருக்கோ அது மாதிரி லலிதா சகஸ்ரநாமத்துக்குள்ளே அனந்த விஷயங்கள் இருக்குது. அது ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு நாமாவளின்னு நம்ம நினச்சி கடந்து போயிட முடியாது. அந்த ஒவ்வொரு பொருளும் அதை தாண்ட தாண்ட பொருள் சொல்ல சொல்ல அம்பாளே அதனுடைய சொரூபம், வாக் சுரூபம். அப்படி இருக்கும்போது அந்த கவிதை இயற்றக்கூடிய பண்பு, அந்த பண்பையும் இந்த வாகதீஸ்வரிங்கிறவ கொடுக்குறார். அதனால் சின்ன குழந்தைகளுக்கு இந்த வார்த்தையை சொன்னால், இல்லை சன்னியாசிகள் இந்த வார்த்தைகளை ஜபம் பண்ணினால், இப்போ நான் சொல்லக்கூடிய எல்லா பலனுமே இதில் இருக்குது. இந்த வாகதீஸ்வரி அப்படிங்கிற நாமாவளியில் இருக்குது. எனக்கு வந்து ஒரு செவி வழி செய்தி தான் ஞாபகத்துக்கு வருது. ஒரு வெள்ளைக்காரன் என்ன பண்ணியிருக்கான், ஒரு காளியம்மன் கோயில்கிட்ட போயிருக்கான். அந்த கோயில் பூசாரி இவர் வெள்ளைக்காரன் அதிகாரி, உயர் அதிகாரி இவர். போனோடனே யாரும் மரியாதை கொடுக்கல. அவரை அந்த குதிரை மேலேயே இருந்தபடியே அப்படி கம்பீரமாகவே பேசியிருக்கார். இந்த பூசாரிக்கு கோவம், ஆத்தா முன்னாடி இப்படி நிற்கிறான், ஆத்தான்னு சொல்லுவாங்க ஊர் பக்கம்லாம், ஆத்தா முன்னாடி இப்படி மரியாதை இல்லாமல் நிற்கிறான், அவன் மாட்டுக்கு ஷூவை போட்டுன்னு வரான், இது என்ன வெள்ளைக்காரனுக்கு அந்த பண்பு இல்லை, அதனால் அப்படிலாம் வரக்கூடாது, ஓரமாக வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்படி சொல்லும்போது உங்கள் ஆத்தா பேசுவாளா அப்படின்னு கேட்டிருக்கான். என்ன மேன் அப்படின்னு அதை ஒரு ஆங்கிலத்தில் அந்த பாஷையில் அவ கேட்டிருக்கான். அது தாராளமாக பேசுவார், நீ பேசு அப்படின்னு. ஏதோ ஒரு வார்த்தையை கேட்டிருக்கான். உள்ளே இருந்து ஆமாம் ஆமாம் நான் உள்ளே இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். உள்ளே போய் செக் பண்ணி பார்த்துருக்காங்க எல்லாரையும், உள்ளே ஒத்துருமை இல்லை, அம்பாள் பேசி. அப்படி அவர் அதுக்கப்புறம் அந்த வெள்ளைக்காரர் துரை அந்த சுவாமிக்கு நாக்கு தங்கத்தில் வாங்கி அதை அசைச்ச பாவத்துக்கு நான் பண்ணுறேன், என்னை மன்னிச்சிருன்னு சொன்னாராம். அது மாதிரி பேசக்கூடிய பண்புடைய தேவதைகள் நம்மளுடைய ஹிந்து சம்ஸ்காரத்தில் உள்ள லலிதா பரமேஸ்வரியை நேர்லேயே பேசலாம். நம்ம வந்து அதை உணரணும், அனுபவத்தில் உணரணும். அதுக்கு உள்ளன்பும் வேணும், வெறும் வார்த்தை இல்லை, உள்ள அன்பு, அந்த அன்போடு சேர்ந்த இறைவியினுடைய கருணை கொஞ்சம் வேணும், கொஞ்சமாவது சாஸ்திர ஞானம் வேணும். இதெல்லாம் ஒன்றா இருந்தால் நம்ம உணர்ந்ததை பிறருக்கு உணர்த்த முடியும். அப்படிப்பட்ட அருமையான நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.